பாமா.
சீட்டு இருபத்தி நாலா கோவாலு சீட்டு எதுவும் கிடைக்குமா? சீட்டெல்லாம் எடுத்து வைங்கப்பா. ஈரல்ல போட்டு வண்ணாங்களே போட்டாப்ல.
அண்ணா அறுபத்தாறு வலுவான ஓட்டி. வாணே வாணே. அடி அடியா கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு. இரு அடிச்சிருச்சு. அடம் மொத்தம்
பனிரெண்டு வண்டிகள் நடந்து கொண்டிருக்கும் தேன்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள்.
ஆத்தால.
மொத்தம் பனிரெண்டு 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 வண்டிகள். முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தைக்குளம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈராலா கீழே ஈரால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சித்ரா நீராவி புதுப்பட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். குமார் இளமாறன் ஜபல் பட்டியா, சுந்தரம் குதிரைமொழி, உமயநாயகி அம்மன் துணை கட்டாரம் குள்ளமா, முனீஸ்வரன் மேல வேலாயுத புறமா, ரம்யா சுத்தினத்தா, முத்துப்பாண்டி முத்தரசு பாண்டி விளாசி குள்ளமா, வேதாள முனீஸ்வரர் ஆப்பனூர் மகமாயம்மன் துணை சாத்தங்குடியா, ரமேஷ் ஆடியஸ் திருச்சம் பட்டியா, அழகர் மலையான் தங்கம்மாள் புறமா, துரைசாமி ஆட்டி வியாபாரி மேல கிடாரமா, வடிவேல் மாதள புறமா, சுக்குராண்டி தேவர் ஆப்பனூர் சிவனாண்டி தேவர் ஆப்பனூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்
இந்த ரெண்டே விட்டுறியா ரெண்டே விட்டுறியா விட்டுரு விட்டுரு விட்டுரு.
நடந்து கொண்டிருக்கின்றார். தேஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதல் நாமத்தா வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலங்கை குலாம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே கீழே சிறாலா.
ஓட்டி ஓட்டி லைட்டை ஓட்டி.
ஆ ஆ சரி. அந்த இதில் தான் போமா? ஆ இதில் போவோம், இதில். ஆ போட்டு
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரமுனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலங்கை குலா மகாலட்சுமி ஹோட்டல்
ஓட்டிக்க, முன்ன ஓட்டிக்க போ.
முதலாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
நல்ல சவாரி.
நடந்து கொண்டிருக்கின்றார். தேஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதா வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலாம், மகாலட்சுமி ஹோட்டல் கீழ ஈராள்.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குளம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈராய். அண்ணா வேகமா போயிருங்க, வேகமா போயிருங்க. அப்புறமா போய் திரும்புங்க, போங்க போங்க போங்க. அடே பச்சை கொடி நல்லா காட்டுறா, டேய் பச்சை கொடி நல்லா காட்டுறான். பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி. அப்புறமா திரும்புங்க, வாங்க வாங்க வாங்க. பார்வையில கொஞ்சம் விளைவிக்கங்க, அந்த சாமி எல்லாம் கொஞ்சம் விளைவிக்கங்க. அரவரா சாமி கொஞ்சம் விளைவிக்கங்க. வண்டி திருப்பணும். வர திரும்ப திரும்ப வார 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 வார. பச்சை கொடி.
அப்படியே பேக்லேயே வர்றது.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
வண்டி வண்டி வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். ஐயா ஏன் பறக்குறீங்க?
அந்த இருக்கு பாருங்க.
ஆ ஆ ஐயோ பாதி சக்கரத்தோட வராப்புல கொடி வாங்கிட்டு.
அவ்வளவு துணிக்குல குமார குமார அவுத்து வைங்க.
மாட்டேங்க என்ன அது பாட்டில் போகுது. ரோ என்னையா அது வெட்ட வெளியில போன மாதிரி போகுது.
பாதையிலே போகுது.
அவ்வளோ பெரிய இதுக்குள்ள கண்ணுக்குட்டி பார்த்தா சரியா தானே இருக்கும். இல்லை எப்படி போவோமா? முத மாட்டை காமிச்சிட்டு வருவோம். வந்துருவோமா? வந்துருவோம். மாடு கொஞ்சம் நல்லா வளர்ந்த மாடா இருக்குல்ல. ஆ
இரண்டாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
சரி ஓட்டம் ஓடுது.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார். தேர்ச்சிட்டு வண்டி பந்தயம் தேர்ந்துட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் கொடியெடுத்து முதலாவதா வந்து கொண்டிருப்பது
பிடிச்சிருவாரா? ஆ
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலா மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈராய். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மேல வேலாயுத புறமா விருசம்பட்டியா சக்கமால்புரம் செல்வமா முத்தரசா.
ஓட்டிக்க முன்ன வச்சு.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலா மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈராய். இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது முனீஸ்வரன் துணை முனீஸ்வரன் முனீஸ்வரன் துணை மேல வேலாயுதபுரம். இரண்டா மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது ரமேஷ் ஆடியஸ் விருசம்பட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக,
இந்த வாரம் இந்த வாரம் வச்சு இந்த வாரம் வச்சு இதுலேயே போவோம், இதுலேயே போவோம், இதுலேயே போயிடுவோம்.
மூன்று வண்டிகள். தண்ணி ஊத்தாதன்னு சொன்னா கேட்கிறீங்களா? ஏயா போட்டுக்கிட்டு
வேணாம் வேணாம், மூணு ஜோடி இதில் போகுது, வலுவா போகுது, இதில் போவோம்.
தண்ணி ஊத்தானே வம்பா மாட்டுகளை கெடுக்கிறிய. அந்த பைக்கு மூணாவது மாடு பின்னாடி வர பைக்கு வரக்கூடாது. ஏன் பைக்கு பைக் வராதா? பைக்கு கடுமையான போராட்டம்யா. முதலிடத்தை பிடிப்பதற்கு நீராவி புதுப்பட்டியா இலந்தை குளம் விருசம்பட்டியா இலந்தை குளம் கீழே ஈராலா தேரங்குளம் சக்கர பாணியா ராமநயினார்புரம் முத்தரசா சக்கமால்புரம் செல்வமா. முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தம்பி கொஞ்சம் முதலாவதா வந்து கொண்டிருப்பது. அண்ணே மூணாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் எப்படி வராதிய? கமிட்டி வண்டியை தவிர வேற பைக் வராதிய.
மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர வராது. அப்புறம் அந்த பயில நிற்காங்க, பிரச்சனை வரும் சொல்லிட்டான். மூணாவது மாட்டுக்கு பின்னாடி உங்களுக்கு சொல்றேன், வண்டி நிப்பாட்டுங்க, வண்டி நிப்பாட்டுங்க, தயவு செய்து உங்களை தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை சொல்லாது போலாங்க நிற்காங்க.
தம்பி புல்லட்டுக்கார தம்பி, அந்த பைக்கை நிப்பாட்டிட்டு வாங்க. போட்டு பைக் வண்டி போட்டு
யாரும்
மாடு சைக்கிள் வருது, மாடு சைக்கிள் வருது, பாத்துக்குங்க.
ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன்.
முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலாம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈராள். இரண்டாவதாக முனியசாமி துணை முனீஸ்வரன் மேல வேலாயுதபுரம். மூன்றாவதாக ரமேஷ் ஆடியஸ் விருசம்பட்டு. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. உங்க பைக்கு வேணும்னா நில்லுங்க, வேணாம்னா வாங்க. ரெண்டுல ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன். பைக் வேணும்னா நின்றுக்கங்க, வேணாம்னா வாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாரையும் பிடிக்க கூடாது. ஊர்ல ஆயிரம் பைக் இருக்கு, யாரும் எடுக்கல. முதலாவதாக ஏத்து வர்ற குட்டியான ஆட்டோ, ஏத்து வர்ற ஆட்டோ, உள்ள மாடியா உள்ள மாடியா, ஏத்து வர்ற ஆட்டோ, ஏத்து வர்ற ஆட்டோ, உள்ள ஒழியா.
கொஞ்சம் மெதுவாயா மெதுவாயா.
யாருதான் திரும்பவும் தெரியும், ஏன் மாட்டு வந்துகிட்டு இருக்கான். முதலாவதாக தற்சமயம் எங்கே நோக்கி முதலாவதாக முதலாவதாக வீரமுனிய போடுமே போடுமே போடுமே. வீரமுனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குளம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈராள். இரண்டாவதாக ரமேஷ் ஆடியஸ் விருசம்பட்டி. மூன்றாவதாக முனீஸ்வரன் மேல வேலாயுதபுரம். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
யார
பூஞ்சிட்டுல வேகமா ரெடியா வச்சுக்கோங்க, மாட்டை இருட்டாயிருமே. பூஞ்சிட்டுல மாட்டை ரெடியா வச்சுக்கோங்கன்னா இருட்டாயிருமே. ரெண்டாவது செட்டு விடுறதுக்கு இருட்டாயிருமே. தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலா மகாலட்சுமி ஹோட்டல் கீழ ஈராள். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ரமேஷ் ஆடியோஸ் விருசம்பட்டி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முனீஸ்வரன் மேல வேலாயுதபுரம். முதலிடத்தை பிடிப்பாருக்கு சக்கரபாணியா முத்துராஜா, சக்கரபாணியா முத்துராஜா. இன்னொரு யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது. அப்படியே நிக்கட்டுமே, அப்படியே நிக்கட்டுமே.
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ. நானா கொண்டு போமா.
போடுமே போடுமே போடுமே.
அவன் என்ன விலை
அப்படியே நிக்கட்டுமே. நாலாவது மாடு பார்க்கணுமே, நாலாவது மாடு பார்க்கணுமே.
உட்காருங்க உட்காருங்க.
முதலாவதாக வெற்றி பெற்றது
ஆள் கூட வந்துருச்சு.
கே இலங்கை குலா மகாலட்சுமி ஹோட்டல், மகாலட்சுமி ஹோட்டல் கீழ ஈரான்.
ஆள் கூட வந்துருச்சு.
எந்த ஒரு மாடுண்ணா? எந்த ஒரு மாடு நாலாவது? தற்சமயம் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மாட்டுக்கார் பேர் தெரியலையே,
ஆலாங்குளம் கோவால்
ஆலங்குளம் கோபால் சாரதி.
இணை சாரதி சாரியா சாரதியாக மாறி விட்டார்.
ஆ இரியா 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 பாட்டிக்க.
பதினேழு நாலாவது மாடு கோவால் கோவால் ஓட்ட மாடு கோவாலு மேல கூடாரம் மேல கூடாரம்.
உங்களது கிராம அழைப்பை ஏற்று இந்த பூஞ்சிட்டு மாட்டு என்ற இந்திய பந்தயத்தை துவக்கி வைக்க வருகை.